Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்தோடைய ப்ரொமோஷனை லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது முதல்ல எங்கேருந்து ஆரம்பித்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் பற்றி ஐம்பது மணி நேரம் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை பற்றி வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ விஜி விக்னேஷ் அவர்கள். ஸோ அந்த இடத்துல தான் ஆஃப்லைனில் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாலில் வந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்தது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய க்ரூஸ் ஷிப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்தோடைய அந்த பேனர், அந்த ஹோர்டிங்ஸ்லாம் வச்சு அந்த கப்பல் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் தான். நடு கடலில் ஓஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் நடந்துருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஃப்லைனில் ப்ரொமோஷன் நீங்கள் பண்ணி ஆகணும். ஆன்லைனில் எவ்வளோ பண்ணாலும் ஆஃப்லைன்லேயும் சேர்த்து பண்ணும் போது தான் அது இன்னும் நல்லா ரீச் அவுட் ஆகும், நிறைய பேருக்கு அது ரீச் அவுட் ஆகுன்றது என்னுடைய கருத்து. அதை வந்து கரெக்டாக வந்து லைக்கா நிறுவனம் இந்த தாட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு படங்களாவே அது பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. இந்தியன் செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க பண்ணி தான் இருக்காங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக பண்ணுறாங்க. இன்டர்நேஷனல் லெவலில் அவங்க போயிட்டாங்க. ஏன்னா தலைவர் படம்னாலே அது வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் இது கப்பலில் கொண்டு போயிட்டு நடு கடலில் வச்சு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கூலி படத்தோடைய ஒரு முக்கியமான அப்டேட். கூலி படத்தோட ஷூட்டிங்கில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டுறதுக்காக ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன நடந்திருக்குனாக்கா, கூலி படத்தோடைய ஷூட்டிங் வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஓரமாக நடந்திருக்கு, விசாகப்பட்டினம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹார்பரில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் நடத்திருக்காங்க. அப்போ அந்த நேரம் அந்த இடத்துக்கிட்ட வந்த ஒரு சைனாவுடைய கப்பல், அங்கே வந்து லித்தியம் பேட்டரி சேர்த்துன்னு வந்து ஒரு கப்பல் திடீர்னு எதிர்பாராத விதமாக அங்கே வந்து தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே ஷூட்டிங் அப்படியே நிறுத்திட்டு கூலி டீம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சேஃப்கார்டாக வெளியில் வந்துட்டாங்க. ஸோ யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. தலைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சேஃப்கார்டாக அங்கேருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே பத்திரமா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ எந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வைரலாக போயின்னு இருக்கு. ஆனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூலி டீம் அங்கேருந்து வந்துட்டாங்க. இது எதிர்பாராத விதமாக வேற எங்கேயும் நடந்திருக்கு. அதான் அவங்க செட்டில் நடக்கலை, அவங்க நடந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கல, பக்கத்தில் அந்த கப்பல் நின்று இருந்த இடத்துல அந்த கப்பல் ட்ரீ பற்றி அது அப்படியே கொஞ்சம் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே எஸ்கேப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.